அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் சூழியல், அதிகாரம் எழுபத்தி ஆறு, பொருள் செயல் வகை. குறள் எண் எழுநூற்று ஐம்பத்தி ஆறு. உறுபொருளும் உல்கு பொருளும் தன் ஒன்னார் தெறுபொருளும் வேந்தன் பொருள். உறுபொருளும் உல்கு பொருளும் தன் ஒன்னார் தெறுபொருளும் வேந்தன் பொருள். உடையவர் இன்றி தானே வந்த பொருளும் சுங்கவரியாக வந்த பொருளும் பகைவரை வென்று கப்பமாக பெற்ற பொருளும் வேந்தனுக்குரிய பொருளாகும். உரியவர் இன்றி தானே வந்த பொருளும் சுங்கவரியாக வந்த பொருளும் பகைவரை வென்று கப்பமாகப் பெற்ற பொருளும் வேந்தனுக்குரிய பொருளாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.